வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல்முறையீடு செய்தவர்களுக்கும் அப்புறம் புதிய விண்ணப்பதாரர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அந்த அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோலாம் தொடர்ந்து நம்ம சேனல் வந்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்களால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் எட்டு தவணையாட்டு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்ட்டு செலுத்தப்பட்டு விட்டது. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னு சொன்னால் தகுதி இருந்தும் இன்னும் அவங்களுக்கு அமௌண்ட் வராமல் இருக்குது. ஸோ அவங்க பார்த்திங்கன்னு சொன்னால் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. மேல்முறையீடு பண்ணதில் ஒரு சில பேருக்கு அமௌண்ட் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் தகுதியாக இருந்து அமௌண்ட்டு வராமல் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஆல்ரெடி நம்முடைய தமிழ்நாடு அரசு சொல்கிறாங்க சொன்னாங்க எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கனால ஸோ அதற்கான ப்ராசஸ் இப்போ பண்ண முடியாதுன்னு. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் எலெக்ஷன் நேற்றையே முடிஞ்சிட்டு ஸோ அதனால் பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு பண்ணவங்களுக்கான ப்ராசஸ் பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இனி பார்த்திங்கன்னு சொன்னால் ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளால மேல்முறையீடு பண்ணவங்களுக்கு எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் நம்ம சேனல் அதற்கான வீடியோ பதிவிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் ஸோ உங்களுக்கு குறுஞ்செய்தியாகவும் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எலெக்ஷனால் நிறைய பேர் வெயிட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஒர்க்கு பண்ண முடியாமல் இருந்து ஸோ இனி பார்த்திங்கன்னா மேல்முறையீடு பண்ணவங்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ராசஸ் இனி இப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதிய விண்ணப்பதாரர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது என்ன அறிவிப்புன்னு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஆல்ரெடி ஜனவரி மாதத்திலேயே புதிய விண்ணப்பதாரர்களுக்கு அப்டேட் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எந்த ஒரு தகவலும் இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எலெக்ஷன் நடந்துட்டு இருந்தனால அதற்கான அப்டேட் எதுவும் இல்லை. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிட்டு அதனால் உங்களுக்கு புதிய விண்ணப்பதாரர்களுக்கு அதற்கான அப்டேட்டு கூடிய சீக்கிரத்தில் வரும். ஸோ அதற்கான தகவல் இந்த வாரம் இல்லாத அடுத்த வாரத்தில் வெளியிட அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மேல்முறையீடு பண்ணவங்களும் அதுக்கப்புறம் புதிய விண்ணப்பதாரர்களும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எந்த ஒரு புது அப்டேட் இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம சேனலில் அதற்கான வீடியோ வந்துட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டு சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய comment செக்ஷனில் இந்த வீடியோ கீழே comment செக்ஷனில் comment பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரவீன்.